அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திற்குமே ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. எனக்கெல்லாம் எப்போது பணம் வரும்? ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் வேணும், நான் நினச்ச மாதிரி செலவு பண்ணணும், நான் நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயத்தை நினச்ச பொருளை வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எல்லாதான் ஒரு சிலர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, ஃபினான்சியல் ஃப்ரீடம். நீ இந்த பொருளை வாங்குகிறேன், இந்த ரேட்டுக்குள்ளே தான் வாங்கணும், இவ்வளோ தான் காசு இருக்குது, இதெல்லாம் இல்லாமல் அந்த நான் ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னா அந்த பொருளை நான் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எல்லாத்துக்கும் வரணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஆசை. இதெல்லாம் எப்போ வரும்? பணம் அந்தளவுக்கு கையில் இருந்துச்சுன்னா வரும். அப்போது அதிகப்படியான பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன? நமக்கு திடீர்னுலாம் வந்து பணம் என்ன சொல்லுவாங்கள்ல, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒன்று தொழில் மூலமாக வரணும், அல்லது வேலை வாய்ப்பின் மூலமாக வரணும். இது ரெண்டு விஷயங்கள் தான். பொதுவாக தொழில் செஞ்சாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது தான் லாபஸ்தானம். நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்க, எந்த அளவுக்கு அந்த பணத்தை வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டுகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த 11ஆம் பாவகத்தினுடைய செயல். இந்த 11ஆம் பாவகம் என்ன சொல்ல வருது, நீங்கள் எந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளோ சேமிக்கிறீங்க, நாளைக்கு என்ன நீங்கள் செலவு பண்ணணுங்கிறது இன்றைக்கி சேமிக்கிறது தான் நாளைக்கு செலவு பண்ண முடியும். நாளைக்கே சம்பாரித்து நாளைக்கே செலவு பண்ண முடியுமானா அது கூட முடியுமான்றது தெரியல. அப்போ அடுத்த நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? அடுத்த நாள் மறுபடியும் சம்பாதிச்சாதான் செலவு பண்ண முடியும். அப்போது இன்றைக்கி சேமிச்சிங்கன்னா தான் அது நாளைக்கு செலவு பண்ண முடியும். அதுபோல் சேமிப்பு அப்படிங்கிறது ஒன்று வேணும். அதே மாதிரி பெரும் பணம் எங்கேருந்து வரும்? திடீர்னு வந்துருமா? வராது. ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவோம், இந்த தொழிலில் நிறைய வாராக்கடன் கூட இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் பண்ணுறவங்க ஒரு பெரிய ஆர்டரை வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். ஸோ இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பணம் எப்போல்லாம் வரும், யாருக்கு வரும் திடீர்னு அப்படின்னா, 11ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது நல்ல தன லாபத்தை கொடுக்கும். 11ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது, அதே மாதிரி 11ஆம் அதிபதியே 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுதும் நல்ல ஒரு தனலாபத்தை கொடுக்கும். இதையெல்லாம் தாண்டி ஒன்று என்ன அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம் லாட்டரி மூலமாக வருது, அல்லது யாராவது அவர்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய பணம், இப்படி திடீர்னு ஒரு பணம் வருது அப்படின்னா 11ஆம் இடத்தில் நின்ற மாந்தி அந்த பெரும் பணத்தை கொடுக்கும். இதில் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பயனுள்ள செலவுகளை செய்வாங்க. ஆனால் இந்த 11ஆம் இடத்தில் நின்ற மாந்தி கொடுக்கக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது அதை அவங்களால முறையாக செலவு பண்ணவே முடியாது. இது முறையற்ற செலவுகளால் அது எப்படி வந்துச்சோ அதே மாதிரியே செலவீனங்களையும் கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். அதே மாதிரி செலவுகளும் அதே மாதிரி ஆகிடும். ஸோ எப்போவுமே ஒரு சுபகிரகம் 11ஆம் இடத்தில் நின்று ஒரு பணத்தை கொடுக்கும் பொழுது அதை வந்து லாபமாக நம்ம எடுத்துக்கணும், சேமித்து வச்சுக்கணும். பாவகிரகங்கள் கொடுக்கும் பொழுது அது எப்படி கொடுக்குதோ அதே மாதிரியான செலவீனங்களையும் கொடுத்து பிரச்சனைகளையும் கொண்டுட்டு வந்து விட்டுருங்கிறத மனசில் எப்போவுமே வச்சுக்கோங்க. அப்போது 11ஆம் இடத்துல இந்த சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது நல்ல பலனையும் நல்ல லாபத்தையும் ஒரு பெரும் பணத்தையும் கொடுக்கும்.